ஓம் சக்தி. குருநாள் நல்வணக்கங்கள். எழிலாக உரைத்தீர் பங்காரம்மா,எப்படியெல்லாம் உரைத்தீர்! வாஞ்சையாக உரைத்தீர், வலி தீர உரைத்தீர், வேதனை போக்க உரைத்தீர், வேம்பேந்தி உரைத்தீர், கவின்மிகு வார்த்தைகளால் கருணையோடு உரைத்தீர், பொருள் பொதிந்த வார்த்தைகளால் பொறுமையாக உரைத்தீர், தெய்வ அக்கறையோடே காட்சிக்கிளியராய் ஆன்மாக்களோடு உரையாடினீர். கருத்தில் நுழையும் வண்ணம், கவனம் கவரும் வண்ணம் நனிதமிழ் வார்த்தைகளால் நாளெல்லாம் உரைத்தீர், நா உலர உரைத்தீர். நன்றி பொங்க நாங்கள் பெற்ற அத்திருவாக்கெல்லாம் எம் வாழ்க்கையாச்சு, பேதமில்லா அருள் வேதமாச்சு. ஓங்கார நிலையில் இப்பொழுதும் தாங்கள் அனுப்பும் செய்திகள் தப்பாமல் கிடைக்குதே. உற்ற உயிர் உணரும் அவ்வுண்மையை உலகு உணரும் வண்ணம் உரைப்பது எவ்விதம், உறுதி செய்வது எவ்விதம்? அருள வேண்டும் திருக்கரம் பங்காரு தாயே, நாங்கள் என்றும் உந்தன் அடைக்கலம். ஓம் சக்தி.